அனைவருக்கும் வணக்கம். Kanchi Pallavan Talks வலைதள சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் தொடர்ந்து நாங்கள் வெளியிடக்கூடிய வரலாறு மற்றும் தெய்வீகம் சார்ந்த அனைத்து காணொளிகளும் உங்களை வந்து சென்றடையும் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காணவிருப்பது கச்சபேஸ்வரர் கோயில், காஞ்சிபுரம். ஆம், பழமை வாய்ந்த காஞ்சியில் முக்தித்தலமான காஞ்சிபுரத்தில் மிகவும் பழமை வாய்ந்த கோயில் கச்சபேஸ்வரர் கோயில். இத்திருத்தலத்தில் உள்ள கச்சபேஸ்வரரை திருமால் ஆமை வடிவம் கொண்டு வணங்கியதால் கச்சபேஸ்வரர் கோயில் என்று அழைக்கப்படுவது என்பது வரலாறு மற்றும் புராணமாகும். அதாவது கச்சபம் என்றால் ஆமை. திருமால் ஆமை வடிவம் கொண்டு இத்தலத்தில் உள்ள ஈசனை வணங்கி முக்தி பெற்றதால் கச்சபேஸ்வரர் திருத்தலம் என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் இஷ்டசித்தி தீர்த்தம். அது மட்டுமின்றி இத்திருக்கோயில் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வரலாறு கொண்டது என்று தண்டி அலங்காரம் எனும் ஏழாம் நூற்றாண்டு நூல் விவரிக்கிறது. இத்திருக்கோயிலில் சில பிரசித்தி பெற்ற மூர்த்திகள், அதாவது தெய்வங்கள் உள்ளன. விஷ்ணு துர்கை சன்னதி, பஞ்சசித்தி விநாயகர் சன்னதி, பைரவர் சன்னதி, சூரிய பகவான் சன்னதி, சரஸ்வதி தேவியார் சன்னதி, அது மட்டுமின்றி ஆதிகேசவ பெருமாள் சன்னதி ஆகியவை உள்ளன. இத்தல சிறப்பை பற்றி இன்னும் மேலும் கூற வேண்டுமென்றால் தலத்தில் உள்ள மிக சிறப்பு வாய்ந்த கோயில்கள், அதாவது இக்கோயிலின் உள்ளே உள்ள சில கோயில்களை பற்றியும் விவரிக்க வேண்டும். அவை இஷ்டசித்தி பெருமாள் சன்னதி, யோகசித்தி பெருமாள் சன்னதி, தர்மசித்தி பெருமாள் சன்னதி, ஞானசித்தி பெருமாள் சன்னதி, சதுர்முகேஸ்வரர் சன்னதி, யுகசித்தீஸ்வரர் சன்னதி, பாதாளலிங்க சன்னதி, லிங்கேஸ்வரர் சன்னதி, சலகண்டேஸ்வரர் சன்னதி. அதாவது இந்த சலகண்டேஸ்வரர் சன்னதி இஷ்டசித்தி தீர்த்தத்தின் மேற்கு புறத்தில் அமைந்திருக்கும். அது மட்டுமின்றி இங்கே மூலவருக்கு வடக்கே ஒன்பது லிங்கங்கள் உள்ளன. அவை நூத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி எட்டு லிங்கங்களை ஒரு மனதாய் கொண்டவையாகும். இங்கு வழிபாடு செய்து பேறு பெற்றவர்கள் யாரென்றால் திருமால், சரஸ்வதி தாயார், விநாயகர், சூரியர், பைரவர் மற்றும் சாத்தனார் எனும் ஆழ்வார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இத்தலத்தை பற்றி மிகவும் முழு வரலாறு, அதாவது எமக்கு தெரிந்த வரலாற்றை நாம் இங்கே தொகுத்து காண உள்ளோம். மன்னிக்கவும், தொகுத்து கூற உள்ளோம். இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு இக்கோயிலின் முழுமையை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது பஞ்சசித்தி விநாயகர் சன்னதி. அதைத் தொடர்ந்து ஆலயத்தின் முன்பக்கத்தை காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். பொறுமையாக பாருங்கள்.
கச்சபேசரை வணங்கியவர் நினைத்தவர் யாவரும் துன்பம் நீங்கி இன்பம் எய்து மீளா முக்தி அடைவார்கள் என்பது இத்தலத்தின் வரலாறு மற்றும் ஐதீகம் ஆகும். அதாவது திருமால் தசாவதாரத்தில் ஆமை வடிவம் கொண்டு இத்தலத்தை ஈசன் மன்னிக்கவும் இத்தலத்து ஈசனை வணங்கியதால் அவர் கச்சபேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இதை ஏற்கனவே நாம் முன்னரே கூறிவிட்டோம். அமிர்தம் கடையும் பொழுது தேவர்களும் அசுரர்களும் வாசுகி எனும் பாம்பை கயிறாகவும் மேருமலையை குச்சியாகவும் பால் பெருங்கடலை கடைந்தனர். அப்பொழுது அந்த மலை அந்த வேகத்தை தாங்க முடியாமல் கடலினுள் சென்று விடவே திருமால் மேருமலைக்கு அடியில் ஆமை வடிவம், அதாவது கூர்மாவதாரம் எடுத்து அவர் அதனை தாங்கினார் என்றும், அதன் பிறகு அந்த மலையை தாங்கி ஆமை வடிவத்தில் அவர் தாங்கி அமிர்தத்தை எடுத்து அதை உலக மக்களுக்கு கொடுக்கும் பொழுது அவருக்கு செருக்குண்டானதாகவும், அந்த செருக்கை போக்க ஈசனிடம் வந்து அவர் ஆமை வடிவத்தில் வணங்கி முக்தி அடைந்தார் என்றும் வரலாற்று நூல்கள் கூறுகின்றன. கிபி ஏழாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட இத்தலம் பத்தாம் நூற்றாண்டில் கல்வெட்டுக்கள் சிலவற்றை தாங்கியுள்ளது. அதாவது ராஜராஜ சோழன் பற்றிய கல்வெட்டுக்கள். இந்த கருவறை கோபுரம் ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தது என்பது வரலாற்று நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நுழைவாயில் கோபுரம் நாம் முன்னரே காண்பித்தது கும்ப பஞ்சாரத்தை போன்ற கட்டிடக்கலை கொண்டது. இக்கட்டிடக்கலையை அறிமுகப்படுத்தியவர் ராஜராஜ சோழன், அதாவது பதிமூன்றாம் நூற்றாண்டில் அறிமுகம் செய்தார் என்று வரலாற்று நூல்கள் கூறுகின்றனர். பின்னர் வந்த விஜயநகர பேரரசர்கள் மன்னிக்கவும் பேரரசர்கள் இந்த கோயிலை புதுப்பித்தனர் என்றும் கூறுகின்றனர். ஏற்கனவே நாம் கூறியபடி இந்த கோயில் மிகவும் பழமை வாய்ந்தது, புராணம் மற்றும் வரலாறு கொண்டது. இந்த கோயில் அமைந்துள்ள இடமானது காஞ்சி கைலாசநாதர் கோயில், குமரக்கோட்டம் முருகர் கோயில், ஏகாம்பரநாதர் கோயில், காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில், அது மட்டுமின்றி உலகளந்த பெருமாள் கோயில், இந்த ஐந்து தலத்திற்கும் மிக அருகாமையில் அமைந்துள்ளது கச்சபேஸ்வரர் ஆலயம். அதாவது அனைத்தும் ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்குள் இருக்கும். கைலாசநாதர் கோயில் மட்டும் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைய அமைந்திருக்கிறது. இப்பொழுது நாம் கோயிலின் முன்வாசலை தொடர்ந்து கிழக்கு புறம் மன்னிக்கவும் இடமிருந்து வலமாக கோயிலை ஒரு முறை சுற்றி வந்து உங்களுக்கு அங்கங்கே உள்ள இடங்களையும் சிலைகளையும் ஏற்கனவே குறிப்பிட்ட சில சன்னதிகளையும் காண்பிக்க உள்ளோம். தொடர்ந்து பொறுமையாக பாருங்கள். இப்பொழுது நாம் கோயிலின் முன்பக்க கருவறை கோபுரத்திலிருந்து இடது பக்கமாக வந்து நாம் இஷ்டசித்தீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்லும் வழியிலும் குளக்கரை அருகில் உள்ள முறுக்கு சாவடி மரத்தின் அருகிலும் செல்ல உள்ளோம். பொறுமையாக பாருங்கள். இவ்வளவு அழகிய கோயில் காஞ்சியின் மத்தியில் ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. இங்கே அனைத்து தலங்களையும் கொண்டு ஒவ்வொரு நாளும் பக்தர்களுக்கு அருளாசியை வழங்கி வருகிறார் கச்சபேஸ்வரர். வரலாறு மற்றும் புராணத்தில் மிகச் சிறப்பு வாய்ந்த இந்த ஈஸ்வரன் கோயிலை வாழ்வில் ஒரு முறையாவது நீங்கள் வந்து பார்க்க வேண்டும். பெரும்பாலான தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் தேர்வானவர்கள், அதாவது காஞ்சியிலிருந்து தேர்வானவர்கள் இந்த கோயிலில் வந்து இறைவனை வழிபட்டு இங்குள்ள இடங்களில் தங்கி படித்துதான் தேர்வு பெற்றனர் என்பது இங்கே பெரும்பாலானோருக்கு தெரியும். இங்குள்ளவர்களிடம் நீங்கள் கேட்டாலும் சொல்லுவார்கள். இங்கே அவ்வளவு அமைதியும் அறிவை தரக்கூடிய இடமாகவும் இந்த இடம் அமைந்துள்ளது. நாம் ஏற்கனவே கூறியபடி இத்திருத்தலத்தின் தல மரத்தை உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். பாருங்கள். இந்த கோயில் சமீபத்தில்தான் புனரப்பு புனரமைப்பு செய்யப்பட்டு குடமுழுக்கு திருமஞ்சனம் செய்யப்பட்டது. அது நமக்கு இன்னும் மேன்மையடைந்த காட்சியாக நமக்கு கிடைக்குது. ஒவ்வொரு இடங்களையும் நாம் பொறுமையாக காணொலியில் உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். விருட்ச முருக்கடி மரம் இத்திருத்தலத்தின் தலமரம். இத்திருத்தலத்தின் அருகில் உள்ளதுதான் லிங்கபேஸ்வரர் ஆலயம் மற்றும் ஜலகண்டேஸ்வரர் ஆலயம் இப்பொழுது நாம் பார்த்தது. இது இத்திருத்தலத்தின் இஷ்ட சித்தி தீர்த்தம். இதுதான் மிகவும் சக்தி வாய்ந்த தீர்த்தம். நான்கு பக்கமும் நான்கு விதமான அருளை தரக்கூடிய இஷ்டசித்தி தீர்த்தம். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் விசேஷமாக கொண்டாடப்படும் கடைஞாயிறு திருவிழாவில் பெரும்பாலானோர் கலந்து கொண்டு இந்த தீர்த்தத்தில் நீராடி தங்களுக்கு வாழ்வில் தேவையான அறம், பொருள், இன்பம் மற்றும் வீடு போன்ற பேறுகளை இறைவனிடம் பெற்றுக்கொள்வார்கள். ஆம், இத்திருத்தலத்தில் உள்ள இந்த தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்தாலோ அல்லது நீரை தெளித்தாலோ வாழ்வில் சகல தோஷங்களும் நீங்கி உங்களுக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும் என்பது ஐதீகம். நாம் ஏற்கனவே கூறியபடி மார்த்தண்டேஸ்வரர் மற்றும் லிங்கேஸ்வரர் ஆலயங்களை உங்களுக்கு இப்பொழுது காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். சில இடங்களில் அவை என்னென்ன சன்னதி என்று கூற முடியாமல் போகலாம், அதற்கு மன்னிக்கவும். நேரம் இருந்தால் நீங்கள் நேரடியாக வந்து சென்று பாருங்கள். இது சதுர்யுகேஸ்வரர் சன்னதி. அதனைத் தொடர்ந்து நாம் ஒவ்வொரு இடங்களாக உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். தற்போது செய்யப்பட்ட புனரமைப்பு பணியில் கோயிலே மிகவும் அழகாகவும் அமைதியாகவும் சகல ஐஸ்வர்யங்களை கொடுக்கும் இடமாகவும் நமக்கு காட்சியளிக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த இஷ்டசித்தி தீர்த்தத்தை பற்றி இன்னொரு செயல் சொல்ல வேண்டுமென்றால், இத்தீர்த்தத்தில் மூழ்கி இஷ்டசித்தி பெருமானை வணங்கினால் சகல நோய்களும் நீங்கி கல்வி அறிவும் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். அதை ஏற்கனவே நாம் கூறியபடி கடைஞாயிறு திருவிழாவில் பெரும்பாலானோர் கலந்து கொண்டு இத்தீர்த்தத்தை தங்களின் தலைகளில் தெளித்து கொண்டோ அல்லது புனித நீராடியோ சகல தோஷங்களையும் நீக்கிக் கொள்வர். விசேஷ நாட்களான அந்த கார்த்திகை மாதம் நடைபெறும் கா கடைஞாயிறு திருவிழாவில்தான் இந்த கோயில் மிகவும் பிரபலமாக இருக்கிறது. அது மட்டுமின்றி இத்தலத்தில் உள்ள நாக லிங்கங்களை மன்னிக்கவும், இவை நாகதேவி சிலைகள் கொண்ட அரச மரம். எண்ணற்ற நாகதேவி சிலைகள் கொண்ட இந்த அரச மரத்தை சுற்றி வந்து வணங்கினால் நாகதோஷம் நீங்கும் என்பதும் ஐதீகம். இதற்கடுத்து அமைந்துள்ளதுதான் இஷ்டசித்தீஸ்வர பெருமான் சன்னதி. இந்த இடத்தை தாண்டி சிறிது நேரத்தில் நாம் அதை உங்களுக்கு காண்பிக்க உள்ளோம். தொடர்ந்து காணொலியில் இணைந்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு தெரிந்து வேறு ஏதேனும் இந்த கோயிலை பற்றிய வரலாறோ அல்லது விவரங்களோ நாம் விடுபட்டிருந்தாலோ நீங்கள் அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். ஒவ்வொரு முறையும் நாம் காணொலியில் அப்டேட் செய்து வெளியிடுவோம். இதுதான் இஷ்டசித்தீஸ்வரர் கோயிலின் முன்பக்கம். முழுமையாக இறைவனை காண்பிக்க முடியவில்லை, அதற்கு மன்னிக்கவும். நேரடியாக வந்து நீங்கள் பார்க்கலாம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தபடி துர்க்கை சன்னதி, பிரம்மா சன்னதி, சரஸ்வதி சன்னதி ஆகியவை இஷ்டசித்தீஸ்வர பெருமானை சுற்றி உள்ள சுவர்களில் சிலைகளாக வடிக்கப்பட்டு ஒவ்வொரு முறையும் அவருக்கு பூஜை நடைபெறும் பொழுது இவர்களுக்கும் பூஜை புனஸ்காரங்கள் செய்யப்படும்.
ஏற்கனவே இத்தலம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. காஞ்சி புராணத்தில் தனிப்படலமாக இக்கோயில் சொல்லப்பட்டுள்ளது. இத்தலம் தேவார வைப்பு தலமாகவும் இருக்கிறது. சிறப்பாக உள்ள இந்த இஷ்டசித்தீஸ்வரர் கோயிலை சுற்றி உங்களுக்கு நாம் காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது ஒரு ததீசி முனிவர் என்பவர் குபன் என்னும் அரசனுடன் அந்தணர் பெரியவரா அல்லது அரசன் பெரியவனா என்று சண்டை போட்டார். அப்பொழுது அவர் இறந்துவிட்ட தருவாயில் சுக்கிரர் அவருக்கு மிருதி சஞ்சீவினி மந்திரத்தை கூறி ததீசி முனிவரை எழுப்பினார். அதன் பிறகு இங்குள்ள இஷ்டசித்தி பெருமானை வந்து வழிபட்டால் அவருக்கு ஆற்றலும் அறிவும் பெருகும் என்று கூறினார். அதன்படியே ததீசி முனிவர் இத்தலத்தில் உள்ள இஷ்டசித்தி தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வணங்கினார் என்பது வரலாறு. அதைத்தான் உங்களுக்கு இப்போது காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். இஷ்டசித்தி தீர்த்தத்தின் சிறப்பு. மிருதி சஞ்சீவினி எனும் மந்திரத்தை சுக்கிரர் அவருக்கு சொல்லிக் கொடுத்தார். நான்கு மூலைகளிலும் நான்கு விதமான அருள் தரும் தீர்த்தம். பாண்டவர்களும் திருமாலும் சூரியரும் பல தேவர்களும் இங்கு வந்து இத்தீர்த்தத்தில் மூழ்கி இறைவனை வழிபட்டு அவர்களுக்கான முக்தியை பெற்றுச் சென்றனர் என்பதுதான் வரலாறு. எமக்கு தெரிந்தவரை இத்திருக்கோயிலின் முழு வரலாற்றையும் நமது காணொலியில் இணைத்து விட்டோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Kanchi Pallavan Talks சேனலில். நன்றி.